மகாகவி பாரதியாரை பற்றி பார்ப்போம். இவர் வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை அப்படிலாம் பாராட்ட பெற்றவர். இவர் எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களை, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என்ற குழந்தைகளையும் நீதிகளையும் பாடல்களை தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்கொரு புலவன் என்று பாராட்டப்பெற்றவர் பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பிலுள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதி தான் இந்த பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அதுதான் காற்று. அந்த பாடல் வேணால் நீங்கள் படித்து பாருங்கள். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வசன கவிதை எனப்படும். இது வந்து அதாவது கவிதை தான், ஆனால் உரைநடை வடிவிலே அமைஞ்சிருக்கும், நல்லா தெளிவாக புரிகிற வடிவில். இது வந்து ஆங்கிலத்தில் ப்ராஸ் பொயட்ரி என்று அழைக்கப்படும். இவ்வடிவம் தமிழில் வந்து பாரதியாரால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையை புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. அடுத்தது முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இது நூற்றி மூணு அடிகளை கொண்டது. இப்பாடலில் ஒன்று முதல் பதினேழு அடிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றிருக்கு. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. இதை படைத்தவர் காவிரி பூப்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்.